மூன்றாம் வகுப்பு தமிழ். உள்ளங்கையில் ஓர் உலகம். உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சி தந்திடுவேன். என்ன வேண்டும் என்றாலும் என்ன முன்னே சொல்லிடுவேன். இணைய வழியில் அனைவரையும் இணைந்து இருக்க செய்திடுவேன். கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்பி துணை புரிவேன். தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே. என்று ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை. எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். உள்ளங்கையில் ஓர் உலகம், உள்ளத்தை காட்டும் கண்ணாடி என்ற என்னை எல்லோரும் ஏற்றங்கொண்டே அழைத்திடுவர். பாடலின் பொருள்: கணினி நமக்கு தகவல்களை உடனடியாக தருவதால் மன மகிழ்வு ஏற்படுகிறது. இணையத்தின் மூலமாக நல்ல நட்பை உருவாக்குகிறது. கடித போக்குவரத்தை விரைந்து செயல்படுத்துகிறது. கணினி சிறந்த தகவல் களஞ்சியமாக செயல்படுகிறது. உலகையே உள்ளங்கையில் தரவல்லது. ஓய்வில்லாமல் உழைப்பதால் எந்த செய்தியை கேட்டாலும் உடனடியாக எடுத்து தருகிறது. உள்ளத்தை உள்ளபடி காட்டும் கண்ணாடியாக கணினி செயல்படுகிறது. சொல் பொருள்: தரணின்னா உலகம், சோர்வுன்னா களைப்பு, ஏற்றம்னா உயர்வு. நன்றி குழந்தைகளா, இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.